ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றம் உடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய்.
இந்த பாடலின் விளக்கம்: எடுத்து ஏந்திய பாத்திரங்களில் எதிர் எதிர்த்து பொங்கி மேலே வழியும்படியாக இடைவிடாமல் பால் பொழிகின்ற பெரிய பசுக்களை அளவின்றி பெற்றிருப்பவனாகிய நந்த கோபன் மகனே, துயிலெழுவாயாக. திண்மை உடையவனே பெருமானே, உலகத்திலே காட்சி பொருளாய் நின்ற சுடரே, துயில் எழுவாயாக. பகைவர்கள் உனக்கு முன்னே தம் வலிமையை இழந்து உன் கோயில் வாசலில் ஆற்றாமை உடையவராய் வந்து உன் திருவடிகளை பணிகின்றனர். அவர்களைப் போல் நாங்களும் வணங்கி வந்து உன்னை புகழை பாடுகிறோம் என்று இந்த பாடலின் விளக்கம் அமைந்துள்ளது.
பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
போற்றி.
மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சி. அடியார் பெருமக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த அற்புதமான திருப்பள்ளி எழுச்சி பதிகங்களை பாடல் வரிகளுடன் பாடலாக பாடிக் கொடுத்துள்ளோம். இதை கேட்டு இறையருள் பெற வேண்டுகிறோம். மாணிக்கவாசக சுவாமிகள் திருப்பெருந்துறையூரில், அதாவது இன்றைய ஆவுடையார் கோவிலில் எழுந்தருளியிருந்த போது விடியற்காலத்தில் இறைவனை துயில் எழுப்புவதற்காக திருப்பள்ளி எழுச்சி என்னும் இந்த பதிகங்களை அருளிச் செய்தார்.
திருப்பள்ளி எழுச்சி என்பது சுப்பிரபாதம் என்று வடமொழியில் அழைப்பர். வைகறையில் அதிகாலை பொழுதில் இருள் நீங்கி ஒளி எழுவது போல ஆன்மாக்களுடைய துரோதானமலம் அகல ஞான ஒளி வெளிப்படுகின்ற முறைமையை இப்பாடல்கள் குறிக்கின்றன. மேலும் இது நம்முள் உறங்கும் இறைவனை துயில் எழுப்புவது போல் அமைந்துள்ளது.
திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சி. போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு. போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு.
புலர்ந்தது இணைதுணை மலர் கொண்டு
ஏற்றினின் திருமுகத்து ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரோ எழிலகை கொண்டு நில் திருவடி தொழுகோம்.
கருள்மலரும் எல்லை கண்டேன் திருவடி தொழுவோம்.
சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சோழ் திருப்பெரும் துறையூரை சிவபெருமானே.
செற்றிதழ் கமலம்
ஏற்றுயர் கோடி உடையாய் எமை உடையாய், ஏற்றுயர் கோடி உடையாய் எமை உடையாய், எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே. ஏ ஏ.
இந்த பாடலின் விளக்கம்: என் வாழ்விற்கு மூலப்பொருளே வணக்கம். சேற்றில் நின்று தாமரைகள் இதழ் விரிக்கும் குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் அமர்ந்த சிவபெருமானே, உயர்த்திய எருது கொடியுடையவனே, என்னை அடிமையாக உடையவனே எம்பெருமானே வணக்கம். பொழுது விடிந்தது. உன் அழகிய திருவடிகள் இரண்டுக்கும் ஒன்றோடொன்று ஒத்த மலர் கொண்டு தூவினேன் தூவினோம். எங்களுக்கு அருள் புரியும் பொருட்டு உன் திருமுகத்தில் மலரும் அழகிய புன்னகையை எங்கள் உள்ளத்தில் நிறுத்தி உன்னுடைய திருவடியை வணங்குகின்றோம். பள்ளியிலிருந்து எழுந்தருள்வாயாக சிவபெருமானே. திருச்சிற்றம்பலம் என்று இந்த பாடலில் விளக்கம் உள்ளது.